சைலண்டா இருக்கும்.
முதல் அரையிறுதி போட்டி Gopi star seven rose seven rose அணி உதயந்திரம், கோபி ஸ்டார் குந்தாணிமூடு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி செஞ்சிலுவை சோலை. நான்கு அணிகளுமே வெளியூர் தான். இப்படிதான் வெளியூரிலிருந்து வந்து பரிசுகளை பெற்றுச் செல்ல வேண்டும்.
One point Gopi.
Gopi Note பண்ணிப்பா, first point for Gopi.
இது ஒரு சிறந்த ஆட்டக்காரர்ப்பா. வளர்பிறைக்கு வளர்பிறைக்கு மணின் ஸ்பான்சர் பண்ண ராம் அவர்கள் ரைட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
Third raid Gopi third raid.
Third raid, Gopi third raid.
அருமையான இருப்பா.
One point Gopi.
One point Gopi. தம்பி அங்க மேல இருந்து இறங்கிடுப்பா. ஏய் தம்பி மேல இருந்து எடுப்பா, கொம்பு இருக்குது. சும்மா ஆ நீ நீ பாருங்க, அப்புறம் பாருங்க நீங்க.
வா வெளியே கம்முன்னு சைலண்டா இருக்கும். பிளேயர்ஸ் பேசிக்கிறாங்க, ஆடிக்கிறாங்க, கம்முன்னு வெளியே கம்முன்னு இருக்கும்.
Third raid.
Seven rose third raid.
Seven ரோஸுக்கு third raid.
Super அடிப்பா.
Raid one point Gopi.
Raider out. Gopi one point.
சிறப்பா பிடிச்சாருப்பா அவரு. அம்மா இப்பதான்பா சொல்லிச்சு அது மேல ஏறாதீங்கன்னு, மறுபடியும் மறுபடியும் ஏறினுக்கிறீங்க. ஏம்பா உனக்கும் தான்பா.
Time out for Gopi.
Time out Gopi.
Third raid.
Raid out one point seven rose.
Raider out. One point for
Seven ரோஸுக்கு third raid.
One point Gopi.
One point seven rose. Time out for seven rose.
வரணும், லேட் எல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
Seven rose இரண்டு, கோபி மூன்று. Two point Gopi brothers, two point.
two point சிறப்பாக விளையாடினாருப்பா. Two point.
Bonus போட்டு நடிக்காதா? எவ்வளவு ஓபன் விட்டுங்க போட்டுடாமா. மேல மேல போனா போனஸ் போட்டுனா.
ஒரு நல்லா கொஞ்சம் தூக்கிக்கலாம். தொண்ணூறு ரூபா வரும். Two point.
அப்பா.
ம் okay okay okay.
Time out for Gopi.
Time out for Gopi. Do or die.
Two right.
Always.
செய் அல்லது செத்து மடி.
ஏப்பா ஏப்பா அடுத்தது சோலை செஞ்சிருவைப்பா. மேட்ச் முடிஞ்ச உடனே வரலன்னு நினைச்சுக்கோ, சத்தியமா ஃபைவ் டு ஃபைவ் குத்துருவேன். அரணா அரணா ஏய் வீட்டுல என்ன பண்ண முடியும்?
ஆஃப் டைம் போது
இடைவேளை இடைவேளை போது அணியின் எண்ணிக்கை
செவன் ரோஸ் நாலு, கோபி ஆறு.
செவன். டோட்டலி இன்ஸ்டாகிராம்ல பண்ற மாதிரி இங்கெல்லாம் பண்ணக்கூடாது தம்பி, பேசிக்கோ மாட்டிடுவேன்.
One point one point for Gopi.
Only one point பா.
பா அம்பர் கரெக்டா இருக்கிறாங்க.
ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கப்பா.
ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணாத.
அம்பர் கரெக்டா தான் பாக்குறாங்க. ஏப்பா வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா. அம்பர் பாயிண்ட் கொடுத்துட்டாருப்பா.
அபிஷியல் டைம்
ரீரைடுப்பா.
அப்பா ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே போங்க, சைலண்டா இருக்கும்.
ப்ரோ தலா டைமர் தெரியல. மூணு பேர் கொஞ்சம் அப்படி நவுந்து போய்க்கிறீங்களா? அப்படி போயிடுங்க. டைமர் தெரியல, இல்ல கீழே உக்காந்துக்குங்க.
செவன் ரோஸ்க்கு தேர்ட் ரைட். செவன் ரோஸ்க்கு third raid. Two point, two point seven rose.
seven இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Seven ரோஸ்க்கு two point. Seven third raid. கோபிக்கு third raid.
Seven rose ஆறு, கோபி ஏழு. வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா.
ஆடியன்ஸ் எல்லாம் கம்முன்னு இருப்பா, அம்பர் இருக்கிறாங்க. நீங்களே முடிவு பண்ண எப்படி? One bonus,
One bonus.
one bonus for Gopi.
அந்த சவுக்கு மேல இருக்கிறவங்களா கீழே இருக்கணும். நோ, எத்தனை டைம் சொல்லிட்டான், கீழே இருக்கணும். நோ, உன்னதானா கீழே இருக்கணும். சவுக்கு மேல இருந்தேன். நோ, கீழே இருக்கணும். எத்தனை டைம் தான் சொல்றதுன்னு தெரியல.
இந்த ஆட்டம் முடியும் லாஸ்ட் ஃபைவ் நிமிஷம் மோர். கோபி எட்டு, செவன் ரோஸ் ஆறு. இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபைவ் நிமிஷம் மோர். எட்டு கோபி, ஆறு seven rose.
Gopi எட்டு பா, செவன் ரோஸ் ஆறு. லாஸ்ட் ஃபைவ் நிமிட்ஸ் பா. Third raid.
Third raid one point.
Time out for Gopi.
Time out for Gopi.
மூல ஃபோர் நிமிட்ஸ் பா.
இந்த ஆட்டம் முடிய நாலு நிமிஷம். இந்த ஆட்டம் முடியும் last four நிமிஷம் more. Raider out, one point for Gopi.
Third raid. Official time out இருப்பா.
Gopi. Raider out, one point for seven rose.
Raider out. Last three minutes. Last three minutes.
ஆட்டம் முடிய மூணே மணி துளிகள் உள்ளது. இந்த ஆட்டம் முடிய last three minutes more. Seven rose ஏழு, கோபி பத்து.
Raid out.
Raider out, raider out.
Raid out.
Right
யோ தலா, எத்தனை டைம் சொல்றது? அந்த கொம்பு அந்த கொம்பு மேல ஏறாதானே? ஏதோ போர்டு கீடு வைட்டா
Gopi பதினொன்னு, செவன் ரோஸ் ஏழு. கோபி பதினொன்னு, செவன் ரோஸ் ஏழு.
கொம்பு மேல ஏற ஏறாதீங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டீங்க.
வா, ஆடியன்ஸ் எல்லாம் சைலண்டா இருப்பா. ஆடியன்ஸ் ஒத்துழைப்பு கொடுத்தா மேட்சை முடிக்க முடியும்.
ஓகேப்பா.
Last two minutes பா.
Raider out, one point for Gopi. Gopi பன்னெண்டு, செவன் ரோஸ் ஏழு.
லாஸ்ட் ஒன் நிமிட் பா.
நாட்டமலை லாஸ்ட் ஒரே நிமிஷம். One point for seven rose.
ஆறு.
Third right. பன்னெண்டு எட்டு. One point seven rose. Seven rose ஒன்பது, கோபி பன்னெண்டு. பத்து பன்னெண்டு.